வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை கண்டித்து தவெக சார்பில் தஞ்சையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றனர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை கண்டித்து தவெக சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் தஞ்சையில் மத்திய மாவட்ட செயலாளர் விஜய் சரவணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் பங்கேற்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த குளறுபடிகளை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பினர். கூட்ட நெரிசல் ஏற்படக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நடுவில் கயிறு கட்டி ஆண்கள் பெண்கள் தனித்தனியாக கலந்து கொண்டனர்.
வாக்கு எவ்வளவு வலிமையானது, அந்த வாக்கு இல்லாவிட்டால் நாம எவ்வளவு ஒரு பாதிப்புக்குள்ளாவோம் என்பதை வலியுறுத்தும் விதமாக இந்த தேர்தல் கமிஷனுடைய இந்த ஏற்பாடுகளை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. முற்றிலும் அப்ப எதிர்க்கிறீங்களா அப்படின்னு சொன்னா, நாங்கள் எஸ்ஐஆரை முற்றிலும் எதிர்க்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, இதில் உள்ள பல குளறுபடிகள் இருந்த வாக்காளர்கள் எல்லாரையுமே இல்லாத வாக்காளர்களாக ஆக்கி இருக்கிறது. இந்த எஸ்ஐஆரை பற்றிய புரிதல் அதனை செயல்படுத்துகின்ற அதிகாரிகளுக்கே இல்லை, அதை எதை இம்ப்ளிமெண்ட் பண்ற கட்சிகளுக்கு இல்லை. ஆனால் கழக தலைவர் அவர்கள் ஒருவர் தான் இந்த எஸ்ஐஆர் என்பது எவ்வளவு பெரிய பாதிப்பை கொடுக்குது, இதனால யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, இதனால என்ன மாற்றம் ஏற்படும், என்ன பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை மிக தெளிவாக நேற்று சொல்லி இருக்கிறார். முதல் தலைமுறை வாக்காளர்களை வந்து தடுக்கும் விதமாக, ஒரு வாக்குரிமையே இல்லைன்னு சொல்ற விதமாக இந்த எஸ்ஐஆர் திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால இந்த எஸ்ஐஆர் பணிகளை தடுக்கணும், அதை வந்து மாற்றி அமைக்கணும், போதிய அவகாசம் இல்லை, அதையெல்லாம் நீங்க மாற்றி அமைக்கணும் என்பதை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை கழக தலைவர் அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். எதிர்கால இந்தியா நல்லா சிறப்பா இருக்கணும்னா இன்றைய அரசுகள் கூட்டு சேர்ந்துகிட்டு தேர்தல் கமிஷனை தன்னுடைய கைப்பாவையாகி இந்த எஸ்ஐஆர் திருத்த பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது அறவே தடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற அதே நேரத்தில் இந்த அரசு மக்களை ஏமாற்றி விடக்கூடாது என்பதற்காக இந்த எஸ்ஐஆர்ல தங்களுடைய பெயர்களை எப்படி வாக்கு உரிமையை பெற முடியும் என்பதையெல்லாம் மிக தெளிவாக வேற இந்திய தேசத்துல எந்த கட்சி தலைவரும் சொல்லாத விளக்கத்தை தெளிவாக தலைவர் அவர்கள் நேற்று வாக்காளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கி இருக்கிறார். முதல் தலைமுறை வாக்காளர்களை நேற்று எச்சரித்து அவர்களுடைய வாக்கு எவ்வளவு வலிமையானது என்பதை தெரிவித்திருக்கிறார். அதுக்கு வலுக்கூட்டும் வகையில் தான் இன்றைக்கு ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.